தாயே வியாகுல மரியே, நீயே எமை பாராய், நீயே எமை பாராய்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
புனித வியாகுல மாதாவை நோக்கி மன்றாட்டு.
ஓ மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட துயரம் நிறைந்த கன்னிகையே, மரிக்கும் உமது மகனின் மரண வேதனையை நோக்கியபடியே துயரமுடன் சிலுவை அடியில் நின்று கொண்டிருந்த உமது ஆன்மாவை அந்நேரம் ஊடுருவின வியாகுல வாளையும் உமது துயர வாழ்வின் துன்பங்களையும் இப்போது அவற்றால் நீர் அனுபவிக்கும் சொல்ல முடியாத மகிழ்ச்சியையும் பார்த்து உமது வியாகுலங்களை தணிப்பதற்கும் பிள்ளைக்குரிய நம்பிக்கையோடு வேதனைப்பட்ட உமது இருதயத்திலே என் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கவும் வந்துள்ள அடியேனை தாய்க்குரிய கருணையோடும் அன்போடும் நோக்கியருளும். ஓ என் தாயே, எனக்காக உமது திருமகனிடம் இடைவிடாது பரிந்து பேசும்படி கெஞ்சி மன்றாடுகிறேன். நீர் கேட்பதை அவர் மறுக்க மாட்டார் என்பதால் அவருடைய தூய பாடுகள், தூய மரணம் இவற்றின் பேறு பலன்களை பார்த்தும் சிலுவை அடியில் நீர் அடைந்த துயரங்களை குறித்தும் என் விண்ணப்பத்தை இயேசுவின் திரு இருதயம் கேட்க கிருபை செய்வீராக.
எனது துன்பத் துயர வேளைகளிலும் தேவைகளிலும் உம்மையன்றி நான் யாரிடம் போவேன்? உமது திருமகனின் துயரத்தை முழுவதும் ஏற்றுக்கொண்ட இரக்கத்தின் மாதாவே, இந்த கண்ணீர் கணவாயில் இன்னும் ஏங்கி தவிக்கும்படி விடப்பட்டிருக்கும் தாயகம் இழந்த ஏழைகளாகிய எங்கள் மீது இரங்கக்கூடியவர் நீர்தான் அல்லோ. இயேசுவின் விலைமதியா இரத்தத்தில் ஓர் துளியை, அவரது ஆராதனைக்குரிய இருதயத்தின் ஓர் துடிப்பை எங்களுக்காக ஒப்பு கொடுத்து, நீரே எங்கள் உயிர், எங்கள் இரக்கம், எங்கள் நம்பிக்கை என்று அவருக்கு நினைவுபடுத்தி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக நான் கேட்பதை பெற்று தந்தருள்வீராக. ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித அன்னை மரியாளின் வியாகுலங்களை தியானித்து நம் ஜெபங்களை வியாகுல அன்னையை நோக்கி எழுப்புவோம். அன்னையின் முதல் வியாகுலம் சிமியோன் இறைவாக்குரைத்தல். மனித குலத்தை மீட்பதற்காக தன் அருமை மகன் படவேண்டிய எண்ணற்ற பாடுகள் தன் இருதயத்தை வாளால் ஊடுருவும் என சிமியோன் சொல்வதை கன்னி மரியா கூர்ந்து கேட்கிறார். அவரது எஞ்சிய வாழ்வெல்லாம் அந்த இறைவாக்கு என்று நிறைவேறப் போகிறதோ என்ற அச்சத்தில் வாழ்ந்த அன்னை மரியாவிடம் ஜெபிப்போம்.
மகா அன்புக்குரிய அன்னையே, உம் அன்பு மகனின் தூய இரத்தத்தை வீணடிக்கும் பாவியாகிய எனது குற்றங்களைக் கண்டு நீர் அழுது கலங்கினீர். நான் இனிமேல் இறைவனுடைய ஏவுதலையும் பிரகாசத்தையும் தள்ளிவிடாமல் நடந்து இயேசுவின் பாடுகளால் மீட்கப்படும் பேறு பெற்றவர்களோடு பங்கு பெறும்படி நீர் அனுபவித்த துயரத்தை முன்னிட்டு எனக்காக மன்றாடும் தாயே. ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னையின் இரண்டாம் வியாகுலம் அன்னை மரியா எகிப்துக்கு தப்பி ஓடுதல். தனது குழந்தையை கொலை செய்ய ஏரோது திட்டமிட்ட சதியிலிருந்து தப்பிப்பதற்காக அன்னை மரியா வீட்டையும் உறவினரையும் நண்பரையும் விட்டு பிரிந்து செல்கிறார். அயல் நாட்டில் வாழப்போகும் நிச்சயமில்லாத இருண்ட வாழ்க்கையின் இன்னல்களை பொறுமையோடு ஏற்றுக்கொண்ட அன்னை மரியாவிடம் மன்றாடுவோம்.
இனிய எங்கள் தாயே, என் அன்பு ஆண்டவருக்கும் உமக்கும் அருவருப்பை கொடுக்கும் குற்றங்களை செய்து இயேசுவோடு உம்மையும் என் இருதயத்தை விட்டு எத்துணை முறை துரத்தியுள்ளேன். கண்ணீர் சிந்தி மனம் கசிந்து என் பாவங்களுக்கு மன்னிப்பு பெற்று தரும்படி கெஞ்சி மன்றாடுகிறேன். மாசில்லா தாயே, இனிமேல் ஆண்டவரின் உதவியைக் கொண்டு உம்மையும் என் இனிய மீட்பரையும் மட்டும் என் இருதயத்தை ஆட்கொள்ள அனுமதிப்பேன். ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னையின் மூன்றாம் வியாகுலம் இயேசு ஆலயத்தில் காணாமற் போகுதல்.
பாஸ்கா விழாவிற்கு பின்பு எருசலேமிலிருந்து திரும்பும் வழியில் அன்னை மரியா தன் அருமை மகனை இழந்து தவிக்கிறார். 3 நாட்கள் கண்ணீரிலும் கவலையிலும் தத்தளித்த பின் இயேசுவை ஆலயத்தில் கண்டடைந்து மகிழ்ச்சி கொள்ளுகிற அன்னை மரியாவிடம் ஜெபிப்போம்.
துயரம் நிறைந்த அன்னையே, என் ஆசைகளுக்கும் அழகையின் வஞ்சகத்திற்கும் இணங்கி இயேசுவை நான் இழந்து போவேனாகில் அவரை தேடிக் கண்டடைய எனக்கு கற்பித்தருளும். நான் அவரை திரும்பவும் கண்டடைந்த பின் ஒரு நாளும் அவரை பிரிந்து போகாமல் வாழ எனக்கு அருளை பெற்றுத்தாரும். ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னையின் நான்காம் வியாகுலம், கல்வாரிக்கு செல்லும் வழியில் மரியா தம் மகனை சந்தித்தல். சிலுவையின் பாரத்தாலும் மக்களின் ஏளனத்தாலும் துன்புற்று தவித்த தன் மகன் இயேசுவை அன்னை மரியா சந்திக்கிறார். இயேசுவுக்கு அருகிலிருப்பதை தவிர அவருக்கு வேண்டிய உதவி எதுவும் அவரால் செய்ய இயலவில்லை என ஏங்கிய அன்னை மரியாவிடம் ஜெபிப்போம்.
தூய தாயே, நான் உமக்கு வருவித்த துயரத்திற்காக மிகவும் வருந்துகிறேன். ஏனெனில் என்னால்தான் உமது திருமகன் இவ்வளவு துன்பத்திற்கு உள்ளானார். ஆனாலும் அன்னையே, நீர் இரக்கத்தின் தாயல்லவா? என்மேல் இரக்கமாயிரும். இனிமேல் என் மீட்பருக்கு பிரமாணிக்கமாய் நடந்து உமது இருதயத்திற்கு இதுவரை நான் கொடுத்த துயரத்திற்கு எல்லாம் ஆறுதல் அளிக்க எனக்கு உதவி புரியும். ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னையின் ஐந்தாம் வியாகுலம், இயேசு சிலுவையில் உயிர் விடுதல். தனது மகன் சிலுவையில் தொங்கி சொல்ல முடியாத வேதனைப்பட்டு உயிர் துறப்பதை நேரில் காண்கின்றார் அன்னை மரியா. பாவிகளாகிய நாம் அவரது பிள்ளைகளாகும் இயேசுவின் மரண சாசனத்தையும் ஏற்றுக்கொள்ளுகிற அன்னை மரியாவிடம் ஜெபிப்போம்.
வியாகுலத்தின் தாயே, உமது துன்பக் கிண்ணத்தின் கடைசி துளியையும் குடிக்காது கல்வாரி மலையை விட்டு பிரிய மனம் கொள்ளாத தாயே, எனது அன்றாட சிலுவையை தூக்க மாட்டேன் என்று நான் தவிக்கின்றேன். எனது நன்மைக்காக ஆண்டவர் எனக்கு அனுப்ப திருவுளமாகும் சிறிய சிலுவைகளையும் விட்டு ஓட முயல்கின்றேனே. தாயே, நான் துன்பத்தின் மதிப்பை உணர்ந்து எனது சிலுவையையும் சிறுமையையும் அமைதியோடு ஏற்றுக்கொள்ளும் ஆற்றலை எனக்கு பெற்றுத்தாரும். ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னையின் ஆறாம் வியாகுலம், இயேசுவின் உயிரற்ற உடல் அன்னை மரியாவின் மடியில் கிடத்தப்படுதல். சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட தன் மகனின் திருவுடலை தாங்குகின்றார் அன்னை மரியா. வாழ்வின் ஊற்று வற்றிவிட்டது, படைத்தவர் படைப்புகளாலேயே கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதை உணர்ந்த அன்னை மரியாவிடம் ஜெபிப்போம்.
என் அன்பு தாயே, நானோ கண் கலங்காமல் மனம் கரையாமல் நிற்பேனோ? உம்மை ஊடுருவி பாய்ந்த துக்கவால் என் இருதயத்தையும் ஊடுருவும்படி அருள் பெற்றுத் தாரும். என் மனமானது இளகி உமக்கு இவ்வளவு கொடூர வேதனைகளை வருவித்த என் பாவங்களுக்காக நான் அழுது புலம்பும்படி எனக்கு உதவி புரிந்தருளும். ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்னையின் ஏழாம் வியாகுலம் இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுதல். அன்னை மரியாவும் அவருடைய உறவினரும் அவரது திருமகனின் உடலை கழுவி பரிமள தைலத்தால் பூசினர். தூய துகிலில் இயேசுவின் உடலை சுற்றி ஒரு கல்லறையில் அடக்கம் செய்ததை ஆழ்துயரத்தில் கண்ட அன்னை மரியாவிடம் ஜெபிப்போம்.
கடும் துயர் அனுபவித்த கன்னித்தாயே, கல்லறையை விட்டு சென்றாலும் உமது இருதயம் அவ்விடத்தை விட்டு அசையவில்லையே. தாயே, எங்களுடைய எல்லா அன்பும் ஆசைகளும் உம்மையோடு அங்கேயே இருக்கும்படி செய்தருளும். வேதனையின் உருவமே, உம்முடைய துயரங்களைக் கொண்டு உம்மை கேட்பது என்னவெனில், உமது வியாகுலங்களின் நினைவு எங்கள் இருதயங்களில் ஆழமாய் பதிந்திருக்கவும், உம்மைப்போல் எங்கள் இருதயங்களும் இறை அன்பால் பற்றி எரியவும் அருள் பெற்று தாரும். உமது திருமகன் இயேசுவுக்கே என்றென்றும் புகழும் போற்றுதலும் மாட்சியும் பெருமையும் உண்டாவதாக. ஆமென்.
மிகவும் வியாகுலம் நிறைந்த அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித வியாகுல அன்னையிடம் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம்.
புனித மரியே, இறைவனின் மாதாவே, மறைசாட்சிகளின் அரசியே, இன்று உம்மை எங்கள் மாதிரியாகவும் பாதுகாவலியாகவும் பரிந்து பேசுகிறவராகவும் தெரிந்து கொள்கின்றோம். எண்ணற்ற வியாகுல வாள்களால் ஊடுருவப்பட்ட உமது மாசற்ற இருதயத்தில் எங்கள் எளிய ஆத்துமத்தை என்றென்றைக்கும் வைக்கின்றோம். என்னை உமது தனிப்பட்ட ஊழியனாகவும் உமது வியாகுலங்களின் பங்காளியாகவும் ஏற்றுக்கொள்ளும். உமது ஒரே மகன் மரித்த சிலுவையின் அருகில் எப்போதும் நாங்கள் நிற்கும்படியான பலத்தை எங்களுக்கு தந்தருளும். எங்களையும் எங்களுக்குள்ள யாவற்றையும் உமது ஊழியத்திற்காக கையளிக்கின்றோம். நாங்கள் செய்யும் ஒவ்வொரு நற்செயலையும் நீர் ஏற்று எங்களுக்காக உமது திருமகனுக்கு ஒப்பு கொடுத்தருளும். அன்புள்ள தாயே, மரியாயின் ஊழியன் என்ற பெயருக்கு எங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றியருளும். எங்கள் செயல்களை எல்லாம் இறைவனுடைய மகிமைக்காக நாங்கள் செய்யும்படி எங்கள் அருகில் இருப்பீராக. நீர் சிலுவை அடியில் உமது திருமகன் இயேசுவின் அருகில் நின்றது போல எங்கள் கடைசி மரண நேரத்திலும் உமது பிள்ளைகளாகிய எங்கள் அருகிலும் இருப்பீராக. உம்முடைய உம் திருமகனுடைய இனிய நாமத்தை எங்கள் இருதயத்திலும் உதடுகளிலும் உச்சரித்து இயேசு மரி சூசை உங்கள் மத்தியில் நாங்கள் சமாதானமாய் உயிர்விட விரும்புகிறேன் என்று சொல்லும்படியான வரத்தை எனக்கு பெற்றுத்தந்தருளும் தாயே. ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. மாண்புயரின் அனுமனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவருக்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாவதாக.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறை நிகழ்வுகளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையோடும் தூய ஆவியாரோடும் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.